ஒரே கோவிலுக்குள்ளார ரெண்டு கோவில் இருக்குது. அந்த ரெண்டு கோவிலுமே தனித்தனியாக ஒவ்வொரு பாடல் பெற்ற கோவில். இந்த ரெண்டு கோவிலுமே ஒரே கோவிலில் தான் இருக்குது. அந்த கோவிலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இந்த கோவிலை பற்றி பார்க்கலாம். இந்த கோவில் என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமியாச்சூரில் இருக்கிற லலிதாம்பிகை அம்பாளோட கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகான ஒரு சிற்பத்தை சொல்லுவாங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரளத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் இருக்குது. பேரளம் எப்படி வரலாம் அப்படின்னா, மயிலாடுதுறை வழியாகவும் வரலாம், காரைக்கால் போகிற வழியாகவும் இந்த கோவிலுக்கு வரலாங்க. இந்த கோவில் இருக்கிற ஊர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமியாச்சூர் அப்படின்ற ஊரில் தான் இந்த கோவில் இருக்குது. இந்த ஊரில் தான் பக்கத்துலேயே சனீஸ்வரர் பிறந்த ஊரும் சொல்லுவாங்க. ரொம்பவுமே அழகான இந்த ஊரில் இந்த கோவிலில் நிறைய அழகான விஷயங்களை இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இது தேவார பாடல் பெற்ற ரெண்டு தலங்களை ஒரே கோவிலில் கொண்டுள்ள ஒரு கோவில். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் இந்த கோவிலுக்குள்ளார நம்ம வரதே ரொம்ப பாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அதுக்கும் தனியாக காரணம் இருக்குது. இந்த கோவிலில் தான் சூரியனுக்கும் இந்திரனுக்குமே சாப விமோச்சனம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ அழகான இந்த கோவிலில் நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்ல நேரமே ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே உள்ள அம்பாள் ரொம்ப அழகான அம்பாள் அப்படின்னே சொல்லலாம். இங்கே உள்ள ஈசனுக்கு முயற்சிநாதர் அப்படின்ற பேரும் உண்டு, மேகநாதர் அப்படின்ற பேரும் உண்டு. ரொம்ப அழகான ஈசனை அழகாக இங்கே நம்ம பார்க்கலாம். ரொம்பவுமே அழகாக இருக்கும் இந்த கோவில். இங்கே உள்ள இந்த ஈசனை அகத்தியர்லேருந்து சனி பகவான், யம பகவான், இந்திரர், அவங்க கூடவே சூரியன், சந்திரன் எல்லாருமே வணங்கின தலமாகவும் இந்த தலத்தை சொல்லப்படுது. இவ்வளோ அழகான கோவில் இப்போவும் நம்ம கண்ணு முன்னாடி அழகாகவே காட்சியளிக்குது. ரொம்ப பிரம்மாண்டமான கோவில் அப்படின்னே இந்த கோவிலை சொல்லலாம். இவ்வளோ காட்டுக்குள்ளார இவ்வளோ அழகான ஒரு கோவிலை அந்த காலத்திலே கட்டியிருக்கிறது ரொம்ப அழகான விஷயம். இந்த கோவிலோட காலம் சொல்லப்போனால் ரெண்டாயிரத்துலேருந்து மூணாயிரம் வருஷம் பழமையான கோவில் அப்படின்னே சொல்கிறாங்க. இந்த கோவில் எவ்வளோ வித்தியாசமானதோ அதே மாதிரி இந்த கோவிலில் உள்ள விமானங்களும் வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொரு விமானமும் பழங்கால கோவில்களை நம்ம ஒப்பிடும்போது ரொம்பவுமே அழகாக இருக்கும். இந்த கோவிலில் விமானம் எப்படிலாம் இருக்கும்னா, இந்திரர் இந்திரருக்கு சாபம் கிடச்சிச்சு. அவர் வந்து சிவபெருமானை வழிபட்டு அந்த சாபத்துலேருந்து முற்றி பெற்றார். அதுக்காக ஐராவதத்தை கொண்டு வந்து இங்கே ஏதோ பண்ணியிருப்பார். அதெல்லாம் இந்த விமானத்தில் அப்படியே காட்சி பதிவாயிருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த விமானத்தை நீங்கள் பார்க்கும்போது. இந்த சிற்பம் இந்த கோவிலில் ரொம்பவுமே அழகான சிற்பம் அப்படின்னே சொல்லலாம். இந்த சிற்பத்தில் இருக்கிறது யாருன்னா சிவபெருமான். அம்பாள் கோச்சிக்கிட்டு இருக்கும்போது சமாதானப்படுத்துறதுக்காக சிவபெருமான் இங்கே வந்து சமாதானப்படுத்திருப்பார். அந்த காட்சி இப்பயுமே அழகாக தெரியும். இந்த சிற்பம் நமக்கு கிடைக்கிறதுக்கு சூரிய பகவான் ரொம்பவுமே உதவி பண்ணாரு அப்படின்னா நம்ப முடியுமா? ஏன் அப்படின்னா, சூரிய பகவானுக்கு ஒரு சாபம் பிறந்து அவர் பூலோகம் வந்து இந்த கோவில சிவபெருமான தபஸ் பண்ணும்போது ஆறு மாதம் ஆயிடுது. நாட்கள் கடந்துக்கிட்டே போகுது. சூரிய பகவானுக்கு கோபம் வந்துடுது. எப்படி இன்னுமே எனக்கு நீங்கள் இதுலேருந்து விடுதலை கொடுக்கல அப்படின்னு கேட்கும்போது அம்பாள் கோச்சிக்கிறாங்க. நீங்களே ஒரு பாவி, நீ வந்து சிவபெருமானை வந்து கோச்சிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் கோபமாகி வெளில வந்துடுறாங்க. அப்படி இருக்கிற காட்சி தான் அந்த காட்சியிலேருந்து தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த காட்சி வந்திருக்கும். எப்படின்னா, அம்பாள் வெளில வந்தோடனே அங்கே உள்ள சிவபெருமான் வந்து அம்பாளை சமாதானப்படுத்துகிற மாதிரி ஒரு காட்சி தான் இந்த காட்சி.
இதை மாதிரி சிற்பத்தை இந்த மாதிரி அழகுல இந்த கோவிலில் மட்டும் தான் பார்க்க முடியும். இன்னொரு கோவிலில் நான் பார்த்துருக்கேன். அது என்ன கோவில்னா பள்ளிப்படை வீட்டில் இதை மாதிரி ஒரு சிற்பம் இருக்கும். யாரோட பள்ளிப்படை வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழர் வந்து ராஜராஜ சோழரோட மனைவியரில் ஒருவரான பஞ்சவன் மாதேவிக்கு கட்டின பள்ளிப்படை வீடு பட்டீஸ்வரத்தில் இருக்கும். அந்த கோவில்லையும் இதை மாதிரி ஒரு சிற்பம் இருக்கும். ஆனால் இந்த சிற்பம் அந்த சிற்பத்தை விட பழமையான சிற்பம். அந்த சிற்பம் இந்த சிற்பம் மாதிரி அவ்வளோ தத்ரூபமாக இருக்காது. ஆனால் இந்த சிற்பம் எல்லா சிற்பத்தையும் விட ரொம்ப அழகான சிற்பம் அப்படின்னே சொல்லலாம். சிவபெருமானே அவ்வளோ கோபதாரி, ஆனால் அவர் வந்து அம்பாளோட கோபத்தை தீர்க்கிறது அவ்வளோ அழகான காட்சி. அந்த காட்சியை இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த சிற்பம் எங்கே இருக்குன்னா கோயிலுக்குள்ளார மூலவரோட கருவறைக்கு எழுற கர்ப்பகிரகத்தை நீங்கள் சுற்றி வரும்பொழுது இந்த சிற்பத்தை பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும், தத்ரூபமாக இருக்கும் இந்த சிற்பம். இந்த விக்கிரகத்தில் உள்ள ஈசனுக்கு சேஷ்டபுரேஸ்வரர் அப்படின்ற பேருண்டு. இந்த சிற்பத்தில் இன்னொரு சிறப்பம்சம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்துலேருந்து இந்த அம்பாளை நீங்கள் பார்த்தீங்கன்னா கோபமாக தெரிவாங்க, இன்னொரு பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சாந்தமாக தெரிவாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். சிவபெருமானை ரொம்பவுமே ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு அவ்வளோ அவதாரம் எடுத்து த கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அப்படியாப்பட்ட சிவபெருமான் வந்து சாந்தப்படுத்தும் போது மனசு இறங்கி வரும்ல, அந்த அமைப்பை தான் நம்ம இன்னொரு புறத்துலேருந்து பார்க்கும்போது இந்த சிற்பத்தில் பார்க்கலாம். ரொம்ப அழகான காட்சி, கண்டிப்பாக இந்த காட்சியை பார்த்துருங்க. அந்த சிற்பம் எங்கே இருக்கும்னா நீங்கள் கோயிலை சுற்றி வரும்போதே தெரியும். அந்த சிற்பம் பார்த்தாலே அந்த இடத்துல யாரோ இருக்கிற மாதிரியே இருக்கும் ரெண்டு பேர். அந்த சிற்பம் தான் சேஷ்டபுரீஸ்வரர். ரொம்ப அழகான காட்சி, ரொம்ப அழகான சிற்பம். இந்த சம்பவத்துக்கெல்லாம் அப்புறம்தான் சூரியனுக்கு முக்தியும் கிடைக்குது. அதாவது அவர் பண்ண பாவத்திலேருந்து முக்தி கிடைக்குது. அதுக்கப்புறம் அவரை அனுப்பியும் வச்சிடுறாங்க. அதனால சுவாமிக்கு வேதநாதேஸ்வரர் சுவாமி அப்படின்ற இன்னொரு பேரும் உண்டு. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் சூரிய பூஜை நடக்குதுன்னா அது எப்படி நடக்கும்னா சூரியன் இறைவனை சுற்றி வருவாராம். அப்படியாப்பட்ட பூஜையை இங்கே நம்ம பார்க்கலாமா. சூரியன்னா சூரியனே சுற்றி வருவாரா அப்படிலாம் நீங்கள் யோசிக்க வேணாம். சூரியனோட ஒளி தான் இறைவனை சுற்றி வரும். மற்ற கோவிலெல்லாம் சூரிய பூஜை எப்படி நடக்கும்னா சூரிய கதிர் சூரிய கதிர் அப்படியே வந்து இறைவன் மேலே விழும். ஆனால் இந்த கோவிலில் சூரியனோட கதிர்கள் இறைவனை சுற்றும். அது ரொம்பவுமே அழகாக இருக்கும் அப்படின்றாங்க. ரொம்பவுமே பெரிய கோவில் அப்படின்னு சொன்னல, அதுக்கேற்ற மாதிரியே இங்கே உள்ளதும் பெரிய கோவில் தான். ஏன் அப்படின்னா நடுவில் உள்ளது கைலாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் அதாவது இடதுபுறத்தில் உள்ளது தட்சிண கைலாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. வலதுபுறத்தில் உள்ளதை இன்னொரு கைலாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அழகான கோவில், அவ்வளோ பிரம்மாண்டமான கோவில். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோவிலோட ஒவ்வொரு அமைப்பும். நிறைய லிங்கங்கள் இந்த கோவிலை நீங்கள் பார்க்கலாம். எல்லா கோவிலில் இருக்கிற மாதிரி குட்டி குட்டி லிங்கத்தெல்லாம் இங்கே பார்க்க முடியாது. ரொம்ப அதிகப்படியான உயரத்துலையும் இங்கே லிங்கம் இருப்பாங்க. சிற்பக்கலையை சொல்லவே வேண்டாங்க. அவ்வளோ அழகான சிற்பக்கலையில் இங்கே உள்ள ஒவ்வொரு சிற்பமும் வேலைப்பாடாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் உள்ளார போனீங்கனாலே பார்க்கும்போதே ரொம்ப வியப்பாக பார்ப்பீங்க. கோவிலோட அமைப்பே வேறு மாதிரி இருக்கும். கரை கோவிலும் கிடையாது, தேரில் வச்ச கோவிலும் கிடையாது, எந்த மாதிரியான ஒரு அமைப்புமே இல்லாமல் ரொம்ப அழகான ஒரு அமைப்பை நான் பார்க்கும்போது புது விதமாக இருந்துச்சு. இதை மாதிரி அமைப்பில் இது மாதிரி வேறு எந்த கோவிலையும் நான் பார்த்தது கிடையாது. இந்த கோவில் ரொம்ப அழகான கோவிலாக இருந்துச்சு. இப்போவும் அழகான கோவிலாக தான் இருக்குது. இந்த கோவிலை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த ஊர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமீயாச்சூர். இதுக்கு எப்படிலாம் போகணும் அப்படின்னா பேரளம் போய் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நீங்கள் நடந்து போகிற தூரம் தான். பஸ்ஸும் ஒன்று வரும், அதுலேயும் நீங்கள் ஏறி போயிடலாம்.
இந்த திருமியாச்சூருக்கு பக்கத்தில் தான் சனி பகவானும் யமதர்மரும் பிறந்த கோவில்னு சொல்லுவாங்க, அந்த கோவிலும் இருக்கும். இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு பெரிய கோவிலும் இருக்கும். அது என்ன அப்படின்னா திருப்பாம்புரம். அது இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். திருப்பாம்புரத்தையும் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு பக்கத்தில் உள்ள சிறுகுடி அப்படின்ற சிறுபிடி அந்த கோவிலையும் நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப அழகான ஊர் தான். இந்த ஊருக்குள்ளாரையே இவ்வளோ கோவில் இருக்கும். இது எல்லாமே இந்த ஊரில் உள்ள இந்த திருமியாச்சூரை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த திருமியாச்சூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவு தான் அப்படின்னே நீங்கள் சொல்லலாம். அந்த அளவுக்கு இங்கேருந்து பேரளத்துலேருந்து கும்பகோணம் எவ்வளோ தொலைவு அப்படின்னு கேட்டிங்கன்னா முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவு அப்படின்னு சொல்லலாம். இங்கேருந்து மயிலாடுதுறை எவ்வளோ கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு கிலோமீட்டர். இங்கேருந்து மயிலாடுதுறையும் இருக்குது, பக்கத்தில் கும்பகோணமும் இருக்குது. இந்த கோவில் எப்போல்லாம் திறந்திருக்குன்னா எல்லா சிவாலயம் மாதிரி தான் காலையில் ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதுக்கப்புறம் எப்போன்னா சாயந்தரம் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்திருக்கும் அப்படின்னே சொல்கிறாங்க. இதை மாதிரி இன்னொரு பழமையான கோவிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.